அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளியின் மூலமாக வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற சுதந்திர போராட்ட தியாகிகளின் நினைவுகளை நம் சிந்தையில் இருத்தும் முகமாக இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வாகை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் நடத்தி கொண்டிருக்கின்றார். அதில் ஒரு பகுதியாக என்னையும் பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிக்கொள்கின்றேன். விடுதலை போராட்ட தியாகிகள் வரிசையில் இன்று நாம் அறிந்து கொள்ளக்கூடிய தலைவர் தியாகி தோழர் ஜீவா அவர்கள். எத்தனையோ விடுதலை போராட்ட வீரர்கள் நம்மிடையே இருந்தாலும் பொது உடைமை கண்ணோட்டத்துடன் தன்னுடைய வாழ்வியலை அமைத்து கொண்டவர் தோழர் ஜீவா என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் அவர்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் குறிப்பாக ஜீவாவை பற்றி பாட்டாளிகளின் இரண்டெழுத்து மந்திரம் ஜீவா என்று செல்லமாகவும் விருப்பத்துடன் அழைப்பது மரபாக இருந்திருக்கின்றது. போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் தியாகி ஜீவா அவர்கள் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில், அதாவது அன்றைக்கு திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்று அழைக்கப்படும் இன்று நாகர்கோவிலுக்கு அருகில் உள்ள பூதப்பாண்டி என்னும் கிராமத்தில் 1907ஆம் ஆண்டு பிறந்திருக்கின்றார். இவர் அவரது பெற்றோருக்கு மிகுந்த செல்லப்பிள்ளையாகவும் இருந்திருக்கின்றார். ஆனாலும் நாம் சிந்தித்தோமானால் இந்த விடுதலை போராட்ட காலத்தில் பிறந்த 90களின் தொடக்கத்தில் பிறந்த 18ஆம் நூற்றாண்டு விடுதலைக்கு முன்பு பிறந்திருக்கின்ற அனைவருடைய இரத்தத்திலும் விடுதலை உணர்வு இரத்தத்தோடு கலந்திருக்கிறது என்பது இவருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு புரிய வருது. அதை நான் போக போக அவருடைய செயல்பாடுகள், இயக்கங்களினுடைய பங்குகள் மூலமாக எடுத்து சொல்ல விரும்புகிறேன். தோழர் ஜீவானந்தத்தினுடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா சொரிமுத்து என்பது அவருடைய இயற்பெயர். ஏன் இந்த பெயர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்பெயர் அவங்களுடைய குலதெய்வமான சொரிமுத்து ஐயனார் அவருடைய நினைவாக அவர்களுடைய பெற்றோர் இட்ட பெயராக இருக்கின்றது.
தோழர் ஜீவா அவர்கள் அடிப்படையில் ஒரு காந்தியவாதி. அதன் பின்பு அதிலிருந்து விலகி பொது உடைமை இயக்கத்தில் சேர்ந்திருக்கின்றார். அதற்கு முன்பு அவர் பல போராட்டங்களில் பங்கேற்று கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் சிறையில் இருந்த தியாகி என்று சொல்லலாம். தியாகி ஜீவானந்தம் அவர்கள் அவர் எடுத்துக்கொண்ட வாழ்வில் 1924லிருந்து 1932 காலகட்டத்தில் பிரிட்டானிய கால இந்தியாவின் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ள வைக்கம் என்ற ஊரில் தீண்டாமைக்கு எதிராக ஒரு போராட்டம் நடைபெற்றது. அதாவது அவங்களுடைய நாகர்கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் பேர் தான் கேரளான்னு இன்றைக்கி சொல்கிறோம். அங்கே வைக்கம் என்ற ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் ஒரு சமூகத்தாருக்கு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்றது நமக்கு தெரிய வருது வரலாம். அப்படின்ற சூழலில் அவருடைய தோழன் அந்த சமூகத்தை சேர்ந்தவரும் அவரை வந்து நண்பர்களோடு கோயிலுக்குள்ளே அழைத்துட்டு போகணும் அப்படின்னு அவர் விரும்பியிருக்காரு. சிறு வயதில், நாம் சொல்கிறதெல்லாம் அவருடைய 6 வயது, 8 வயது, 10 வயதுக்குள்ளே நடந்த நிகழ்வுகளை நம்ம நினைவு கூர்றோம். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது அங்கே இருக்கிற மக்களெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அவங்க தந்தையார்கிட்ட போய் ரொம்ப அவரை பற்றின உங்கள் பையன் இப்படி பண்ணுறாரு, அது வந்து நீங்கள் சொல்லி வைங்க, இந்த சமூகத்தை சார்ந்தவங்க கோயிலுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது, இது தீட்டுப்பட்டு விடும் கோயில் அப்படின்லாம் அவர்கிட்ட எடுத்து சொல்லியிருக்காங்க. அதற்காக அவங்க தந்தை ஜீவாவினுடைய சார்பாக அந்த ஊர் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்திருக்காரு. இவரை கண்டிச்சிருக்கிறாரு. ஆனால் வந்து ஜீவாவினுடைய மனசில் அது வந்து ஆழமான ஒரு வடுவாக இருந்திருக்கு. அதாவது ஏன் ஒரு கோயிலுக்குள்ளே எல்லாரையும் சமமாக அழைச்சி போகக்கூடாது அப்படின்ற கேள்வி அவர் அன்னைக்கே சின்ன வயசுலேயே கேட்டிருக்காரு. நீங்கள் இதே இது பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய வாழ்வியலையும் அந்த குழந்தைய தன்னுடைய தோழன் வந்து இந்துவாக இருந்து தன்னோட இருந்து படித்த வரலாறுகள்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அதை போல தான் சுதந்திர போராட்ட காலகட்டத்திலேயே இந்த தீண்டாமை என்ற ஒரு பெரிய ஒரு அசுரன் இருந்திருக்கிறான் என்ற ஒரு நிலைப்பாடு தெரிய வருகிறது. தோழர் ஜீவா அவர்களுடைய தோழன் மணிகண்டன் என்று சொல்கிறார்கள். அவரை அழைத்து கொண்டு கோவில் பக்கம் போனதற்காக அவருக்கு தண்டனையும் வழங்கியிருக்காங்க. ஊர்க்காரர்கள் அவருடைய தந்தையிடத்து ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு தந்தை வந்து ஊர் மக்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இவரை கண்டிச்சிருக்காரு. இப்போ அந்த சமயத்தில் தான் தோழர் வந்து தன்னுடைய 19வது வயசில் வந்து இவர் 17வது வயசுலேயே வந்து தந்தையை விட்டுட்டு, அதாவது பெற்றோர் குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு அவர் ஊரை விட்டு வெளியில் வந்துடுறாரு அப்படின்றவர் வரலாறு சொல்லப்படுகிறது. அதாவது பெற்றோரை விட்டு பிரிஞ்சு ஜீவாவினுடைய தீண்டாமை ஒழிப்பு போராட்டத்துக்காக ஊர் மக்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப போராட்டம் வந்தது. அதனால் அதை விட்டுட்டு வெளியில் வந்துடுறாரு. அதை வந்து தனித்து செல்ல வேண்டிய இந்த காரணம் வந்து வேறு சொந்த பகை, அப்பா மீது கோபம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தன்னுடைய கருத்து, தன்னுடைய நோக்கு, தன்னுடைய போக்கு என்ன அப்படின்னா, பொதுமக்களுக்கு அல்லது சமமான எண்ணம் உடைய எல்லாம் சமமாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையின் காரணமாக தன் பெற்றோரை ஒதுக்கிவிட்டு இவர் தன்னுடைய கொள்கை நோக்கி பயணித்திருக்கிறார். எப்போ 17வது வயசுலேயே இப்படி பயணித்திருக்காருன்னா, அன்னைக்கு இருந்த மனிதர்களுக்கு எப்படி வந்து ஒரு விடுதலை போராட்டத்தின் மீது கொண்ட சுதந்திர தாகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தாகம் வந்து இவங்களுக்கு அப்படி இருந்திருக்கிறது அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாக புரியுது. குறிப்பாக வந்து ஜீவானந்தம் அவர்கள் பாரதியாரினுடைய வழித்தோன்றல், பாரதியாருடைய கூற்று வழி நடக்கக்கூடியவர், இல்லாட்டி அவர் சொல்லையே வேத மந்திரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இவருடைய வாழ்வியலை பார்க்கும்போது நமக்கு அது புரிய வருது. ஏன்னா அந்த பாரதியார் சொல்வார் இல்லையா, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் ஆங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பொன்றும் உண்டோ அப்படி சொல்வார் இல்லையா. அதாவது அந்த விடுதலை தாகம், வேட்கை வந்து ஒரு காடு மாதிரி இருக்கிற பகுதி, நம்ம அந்த விடுதலை போராட்ட காலகட்டம் அப்படி சொல்லிட்டு அந்த வேகம், அந்த தாகம் ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் எல்லாருடைய மனசுலையும் ஊன்றி இருந்தது அப்படின்றத தான் அந்த பாட்டு 4 வரியில சொல்லியிருப்பார். அது சால பொருந்துகின்றது தோழர் ஜீவா அவர்களுக்கு. ஏன்னா இளம் வயது முதலே அந்த அவங்க ஊருக்குள்ளே நடந்த நிகழ்வுகள் அவருக்கு மனதை பாதிக்கின்றது. காந்தியினுடைய வழியில் அவர் பின்பற்றியிருக்கார். இப்படி நம்ம அந்த அவங்க அப்பாவை விட்டு பிரிஞ்சு, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் போகிறார்களே, அப்படி போகும்பொழுது அவர் முத முதல்ல தன்னை எந்த இயக்கத்தோட இணைச்சுக்கிறார் அப்படின்னா, காந்தியினுடைய பேச்சில் காந்தியினுடைய கொள்கை மீது பற்று கொண்டவராக அவர் வந்து காந்தியோடைய காங்கிரஸில் முதல்ல இணைஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த காங்கிரஸில் இருக்கக்கூடிய சில இதுகள் பிடிக்காமல் இவர் வந்து வெளியில் வந்து அப்போ சமயம் தான் அந்த ஒத்துழையாமை இயக்க போராட்டம்லாம் நடக்குது. அப்போ தான் காந்தியனுடைய அந்த அந்நிய துணி எதிர்ப்பு அப்படின்ற அந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்குள்ளே அவர் அடியெடுத்து வைக்கிறாரு. அந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து திருவிதாங்கூர் வந்து சுந்தரம் பிள்ளை வந்து பேச்சால் ஈர்க்கப்பட்டு அது முதல் கதர் அணிய தொடங்கினார். சாமானியனாக இருந்து அந்த 17 வயசில் வெளியில் போயிட்டு அதுக்கப்புறம் காந்தியினுடைய கொள்கையில் ஈடுபட்டு அவருடைய கூட்டங்கள், அதாவது இந்த சுதந்திர கூட்டங்கள், தண்டி இதெல்லாம் இருந்தது இல்லையா, அப்படி கூட்டங்களுக்கெல்லாம் இவரும் கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி கலந்துட்டு இருக்கும்போது அவருடைய தோழர் வந்து அந்த சுந்தரம் அப்படின்றவருடைய பேச்சை கேட்டு இவருக்கு வந்து அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லுவோம் இல்லையா, அது மீது ஒரு பற்று ஏற்பட்டு அவர் அன்னைக்கிலிருந்து அந்த கதர் ஆடை அணிய ஆரம்பித்ததுக்கு கூட ஒரு வரலாறு சொல்கிறார்கள். அதே மாதிரி ஒரு சமயம் வந்து நம்ம பகத்சிங் அவர்கள் தியாகிய விடுதலை போராட்ட வீரர், அவருடைய பகத்சிங்கை வந்து தூக்கிலிட்டு போட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி கேட்டோன்னே இவருக்கு ஜீவாவுக்கு வந்து அப்படி ஒரு வேகம், அனல் பறக்குது அவருடைய மேல. அந்த செய்தியிலிருந்து அவருடைய கூற்றுக்கள் அப்போ அதுக்கப்புறமா அவர் என்ன ஆரம்பிச்சாருன்னா, மேடைகள் தோறும் பேச ஆரம்பிக்கிறார். அவருடைய பேச்சுக்கு ஒரு மயக்கம் வருகின்றது. எல்லாரும் அதை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் அவர் சொல்ல கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அந்த ஜீவா பகத்சிங்கோடைய செயலால் அந்த தூக்கிலிடப்பட்ட செயலால் ரொம்ப சீறி எல்லா மேடைகளையும் பேச ஆரம்பிக்கிறார். எது? பொது உடைமை சிந்தனையை பற்றி பேசுகிறாரு, விடுதலை வேட்கை தேவை என்பதை பற்றி பேசுகிறாரு. அவருடைய பேச்சை வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பித்து எல்லாருக்கும் வந்து அந்த இளைஞர் மத்தியில் இவருடைய பேச்சுக்கு ஒரு ஈர்ப்பு கிடைக்கின்றது. அந்த ஈர்ப்பை பற்றி நான் ஒரு இடத்துல படித்தேன். 5வது உலகத்தமிழ் மாநாடு புத்தகத்தில் அன்றைக்கு இருந்த சட்டப்பேரவை தலைவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, ராஜாராம் அவர்கள். அதில் வந்து இந்த ஜீவாவை பற்றி அந்த முழு கட்டுரையில் ஒரு இடத்துல மட்டும் குறிப்பிட்டிருக்காரு. எனக்கு அது ரொம்ப மனசில் இருந்தது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜீவாவனுடைய பேச்சாற்றல் அதுக்கு சொல்கிறார். சுயமரியாதைக்காரராக வளர்ந்து பொது உடைமை கட்சியின் தலைவர்களிலே ஒருவரான திரு ப. ஜீவானந்தம் அவர்கள் மேடை தமிழுக்கு ஆற்றிய தொண்டு மறக்க முடியாதது. பாரதியை பற்றி பேசினால் அவர் பேச்சில் அனல் பறக்கும், கவிதைகளோ துள்ளி விளையாடும் என்று அந்த காலகட்டத்தில் அந்த சட்டப்பேரவை தலைவர் அவர் எழுதின கட்டுரையில் இவருடைய மேடை தமிழை பற்றி சொல்லியிருக்கிறது. இந்த இடத்துல சுட்டி காட்டுனா சால பொருத்தமாக இருக்கும் அப்படின்றது நினச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த நான் ஏன் நாத்திகனானேன் என்று பகத்சிங்கனுடைய ஒரு நூலை வேற எழுதியிருக்காரு. ஸோ ஒத்துழையாமை இயக்கத்தின் வாயிலாக காந்திய சிந்தனையிலிருந்து அதற்கப்புறமாக பொது உடைமை இயக்கத்துக்கு மாறி தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக எளிய மக்களுக்காக போராடக்கூடியவராக மாறிட்டார். அப்படி மாறினார் அப்படின்ற விஷயத்தை நம்ம எது மூலமாக பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அவர் எழுதிய பல நூல்கள், இதழ் பணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக அவர் போராடிய இயக்கங்கள்னு பார்த்தீங்கன்னா, வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தில் முக்கியமான பங்கு. ஏன்னா அதுக்கு அந்த சமயம்தான் அவர் வந்து சிறைக்கு போயிருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சுசீந்திரம் தீண்டாமை இயக்க போராட்டத்தில் இருந்திருக்காரு, சுயமரியாதை இயக்க போராட்டம், அது மாதிரி ஒத்துழையாமை இயக்க போராட்டம், இத்தனை போராட்டங்கள், இது மாதிரி நிறைய போராட்டங்கள் கலந்து கொண்டு அவர் வந்து சிறை சென்று இருந்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இதழ் பணிகள் சுதந்திர போராட்ட காலத்தில் வந்து அந்த விடுதலை வேட்கையை மக்கள் மத்தியில் பரப்புவதற்கு ஒரு கருவியாக இருந்தது இதழ்கள். அது நம்மளால் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. ஏன்னா நம்ம விடுதலை போராட்டத்தினுடைய சிந்தனையை பாரதியாரே மக்கள் மத்தியில் பரப்புறதுக்காக எடுத்துக்கொண்ட கருவி தான் அவர் படைத்த இதழ்கள் அப்படின்ற பத்திரிகைகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்ம பாரதியார் கவிஞனாக பார்க்காது இதழாசிரியராக பார்த்தோம்னா அது முழுக்க முழுக்க அவர் ஒரு அரசியல் தலைவர் என்பது புரிய வரும். அதனால தான் அவர் வழியை பின்பற்றுகின்ற ஜீவானந்தம் அவர்களும் நிறைய தமிழ் பணி செஞ்சிருக்காரு. அந்த தமிழ் பணிகளில் மிக முக்கியமானது அவர் வந்து பெரும் இலக்கியவாதியாக இருந்திருக்காரு. பத்திரிகையாளர், குடியரசு, பகுத்தறிவு, புரட்சி, ஜனசக்தி, தாமரை போன்ற அன்றைய முன்னணி இதழ்களில் கவிதைகள், ஆய்வு கட்டுரைகள் என பல்வேறு வடிவங்களில் எழுதி மக்கள் மத்தியில் அந்த சுதந்திர தாகத்தை ஊட்டி இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் பாரதியின் பாதையை பின்பற்றி கூடியவர் பாமரரின் எழுச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய படைப்புகளை உருவாக்கியவர் என்று சொல்லலாம். அதோடு பொது உடைமை கட்சி கூட்டங்களில் தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் சமூகத்தின் பெருமைகளையும் பேசி கட்சியை வழிநடத்திய பெரும் தலைவர் என்று சொல்லலாம். இதெல்லாம் வந்து அவர் வந்து நம்மளுடைய பேச்சு, தன்னுடைய இலக்கிய பணி அதன் மூலமாக நடத்துறது. இதே மாதிரி விஸ்வநாத தாசுடன் சேர்ந்து நாடகங்கள் பல நடத்தியிருக்கார். நாடகங்கள் மூலமாக விடுதலை ஊட்டுறதுன்றது அன்றைய வழக்கம். அதுலேயும் இவர் சளைச்சவரில், இவருடைய பங்கு அதில் இருந்திருக்கிறது. அதே மாதிரி இவரை பற்றி 9வது வயதில் காந்தியின் பால் ஈர்க்கப்பட்ட காந்தியடிகள் சுகுணராஜன் கதை என்ற ஒரு நாவலையும் ஞானபாஸ்கரன் என்ற ஒரு நாடகத்தையும் எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட இவர் இது போல் இன்னும் ஒரு இலக்கியத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இதழ்கள் அப்படின்னா வந்து கொள்கை பரப்பதற்கு ஜனசக்தி என்ற இதழை தொடங்கியிருக்கிறார். அப்புறம் வந்து தாமரை என்ற இலக்கிய இதழை வந்து தொடங்கியிருக்காரு. இது வந்து பட்டுக்கோட்டையார் இவரை வந்து தமிழ் மனம் பரப்ப என பாராட்டி கவிதை எழுதியிருக்கின்றார். அந்த அளவுக்கு, அதாவது பட்டுக்கோட்டையார் அவரை பற்றி தெரியும், அவர் பொதுமுடைமைவாதின்னா அவரே ஜீவாவை பற்றி அவ்வளோ புகழ்ந்து சொல்லியிருக்கின்றார். இதை இவர் எழுதின ஜீவானந்தம் அவர்கள் எழுதிய முதல் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்ணுரிமை கீதாஞ்சலி என்ற நூலாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் இருக்கின்ற தியாகி தோழர் ஜீவானந்தம் அவர்களுடைய எழுத்து பணியில் ஒரு 2 பாட்டு உங்களுக்கு சான்று சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை 2 பாட்டு அப்படின்னா அவர் எழுதியிருக்கிற நூல்களில் ஜீவானந்தத்தோட இதில் வந்து செங்கொடி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அதை நீங்கள் நெட்டில் போட்டாலும் வரும், நீங்கள் பார்க்கலாம். செங்கொடி ஏந்தி வாரீர் தொழிலாளர் ஒன்றாய் பொங்கும் புது உலகு புரட்சி போராட்டம் தன்னில் செங்கொடி ஏந்தி வாரீர் அப்படின்னு எழுதிக்கிட்டே வர்றாரு. அப்படி எழுதிட்டு வர்ற கடைசியில் ஒரு இடத்துல சொல்கிறாரு, அவர் யாருன்னு வெளிப்படுத்தக்கூடிய இடம், எளியவர் உடையவர் இல்லை என்றாகும்படி என்றும் எதிர்ப்பவரை வென்று உயரும் கொடி இது செங்கொடி. ஸோ செங்கொடின்றது எளியவர் உடையவர் இல்லை என்றாகும் கொடி, என்றும் எதிர்ப்பவரை வென்று உயரும் கொடி என்று இந்த பாடலில் ஒரு 4 வரி வருது.
இது எங்கே நமக்கு நினைவூட்டுகிறது? ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உயரப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவர் உணரப்பா நீ என்ற அந்த பட்டுக்கோட்டையாருடைய பாடல் வரிகள் நமக்கு நினைவூட்டுகிறது. ஸோ எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அன்றைய சமூகத்தில் ஏழை பணக்காரர் என்று இல்லாமல் பொது உடைமை தன்மை இருக்க வேண்டும் என்ற, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தார்கள் என்பதற்கு தோழர் ஜீவாவினுடைய இந்த பாடலடிகள் சான்று பகர்கின்றன. இந்த பாடலுக்கு ஜீவா எழுதியிருக்கார். அவர் ஒரு குறிப்பு வேற எழுதியிருக்காரு. அந்த குறிப்பை உங்களுக்கு வாசிக்கிறேன். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று கேட்பார்கள், செங்கொடி நிந்தனையாளர்களுக்கு வாய்தான் புளித்தது என்பதை சர்வ சாதாரணமாக உழைப்பாளி மக்கள் உணரச் செய்ய வேண்டிய பணி தொழிலாளர்கள் இயக்க ஆரம்பத்தில் பெரும் பணியாக இருந்தது. அந்த காலத்தில் செங்கொடி உணர்வை உண்டு பண்ணுபவன் பல பாடல்கள் எழுந்தன. அவற்றில் ஒன்று இது என்று தன்னுடைய செங்கொடி பாடலினுடைய தன்மையையும் தேவையையும் நோக்கத்தையும் தானே எழுதியிருப்பது மிகச்சிறந்ததாக இருந்தது. அதை போன்று இவர் கீற்றுன்னு ஒரு மின்னிதழில் இவரை பற்றின ஒரு செய்தி இருக்குது. பாட்டாயுதம் ஏந்திய பாட்டாளி ப. ஜீவானந்தம். இது இவரை பற்றி ஒரு மின்னூல் அந்த கட்டுரையில் எழுதியிருக்காங்க. இந்த கட்டுரை எழுதினவர் சே. சேதுபதி அவர்கள். அவர் ப. ஜீவானந்தத்தை பற்றி ஒரு குறிப்பு கொடுத்துருக்காரு. வில்லேர் உழவர்கள் போர்க்களத்திலும், வல்லேர் உழவர்கள் கழனியிலும், சொல்லேர் பிடித்தவர்கள் கலைத்துறையிலும் தன் பணி சிறகை விரித்து பறக்கின்றனர் என்று இவரை பற்றி சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த சொல்லேர் உழவர்களாக இருந்தவர்களில் ஒருத்தர் நம்ம தோழர் ப. ஜீவானந்தம் என்பது புலப்படுது. இவருடைய பாடல்களினுடைய தன்மை குறித்து அந்த கட்டுரையில் சேதுபதி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவருடைய சொல்வன்மைக்கு சொல்லோடு சொல் இசையோடு கைகோர்த்து எழுந்த வேகத்தில் சிந்தனை சீற்றமும் செயல்பட்டது, உந்தித்தள்ளும் ஆற்றலும் உள் பொதிந்து கிளம்பும் அழகை தமிழகம் ரசித்தது தரிசித்து உணர்ந்தது என்று கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மேடைகளில் இயக்க முழக்கங்களில் மட்டுமன்றி இசைத்தட்டிலும் அவர்தம் பாடல்கள் ஏற்பட்டன. ஜீவாவின் காலுக்கு செருப்பு இல்லை என்ற பாடல் கோவை ராமதாசால் படைக்கப்பட்டது போல இல்லை என்ற தோழர் த. பாண்டியன் இவரை பற்றி குறிப்பிடார். ஸோ பாண்டியன் இவரை பற்றி, த. பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு தோழர், அவர் இவரை பற்றி சொன்ன விஷயத்தில் அந்த சேதுபதி ஐயா அவர்கள் தன்னுடைய கட்டுரையில் மேற்கோளாக காட்டியிருக்காருன்றதை நான் இந்த இடத்துல சொல்கிறேன்.
அதே போல் பாட்டு திறத்தாலே இவ்வையம் தன்னை பாலித்திட்டு செய்த பாரதி மரபில் பாட்டாளி மக்களின் வாழ்வில் ஒளியேற்ற இவர் பாடிய பாடல்கள் மொத்தம் 122 பாடல்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, கிடச்சிருக்கிறது. அதில் பல்வேறு கடைப்பிடிக்கப்பட்டது. நான் அப்போ அதை சொன்ன மாதிரி செங்கொடி பாடல். அதே போல் இன்னொன்று, இந்த மக்கள் அந்த பொது உடைமை சமுதாயத்திற்காக வாழ்கின்றவர்களை என்ன மாதிரியெல்லாம் அந்த சமூகம் பார்க்கிறது அப்படின்றத ஜீவாவுடைய தம்பி ஒருத்தர் நடராஜன் அப்படின்னு இருக்கார், அவர் சொன்னதாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வாயற்ற நாய், கழுதை, மலம் தின்னும் பன்றியும் வழியோடு செல்லலாம் மனிதர் நாம் சென்றிடில் புனிதமற்று தீட்டு வந்து உலகு மூழ்கி போகுமே என்று கூறுகின்றார். அதாவது ஜீவானந்தம் அவர்கள் அன்றைக்கு அவர் வாழ்கின்ற காலத்தில் என்னெல்லாம் அந்த மக்கள் விடுதலைக்கு வேட்கைக்காக போராடினாரோ அவருடைய போராட்டம், அதாவது ஒத்துழையாமை இயக்கம், சத்திய பொது உடைமை இயக்கம், இது போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டு தன்னுடைய ஈடுபடுத்தி கொண்டு தன்னுடைய செயல்பாட்டை காட்டினது மட்டுமல்லாமல் மேடை பேச்சுகள், நாடகங்கள், இதழ் பணிகள், ஆய்வு கட்டுரைகள் என்று பல்வேறு சூழல்களில் தன்னுடைய அந்த சுதந்திர போராட்ட சிந்தனையை விதைத்து தன்னுடைய பங்கை இந்த நாட்டுக்காகவும் தேசத்துக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் ஆற்றியிருக்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை அளித்த வாகை தமிழ்ச்சங்கத்துக்கு என் நெஞ்சமா நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.